ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? பெல்லாவுக்கு இன்றைக்கி சோறு ஊட்ட போகிறேன். தயிர் சாதம் தான். ரொம்ப உடம்பு முடியாமல் ரொம்ப முடியாமல் போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு நல்லாகி வந்து இப்போ தான் ஓரளவுக்கு நார்மலுக்கு வந்திருக்குது. நேற்று தான் குளிச்சு விட்டேன். இப்போ வந்து ஓரளவுக்கு நார்மல் ஆகிக்கிச்சு. சோறே சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. வயிற்றாலையும் வாந்தியும் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு.
எலும்பு முழுங்கிருச்சு, அதனால தான்.
இப்போ பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு பெல்லாவுக்கு நார்மலாகிட்டா. இப்போ நான் வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்குறேன். எப்பவுமே பெட்ஸுக்கு எலும்பு கொடுத்துறாதீங்க. இது ஒரு பெரிய அனுபவம். எலும்பு கொடுத்து அதை முழுங்கி அது உள்ளே எல்லாம் வந்து வயிறு அப்செட் ஆகி புண்ணாயிருச்சு. அது எப்படி எலும்பு நார்மலாக முன்னாடிலாம் கொடுத்தேன், ஒன்றாகல. இப்போ ஒரு டைம் அந்த மாதிரி கொடுத்து அப்படி ஆயிடுச்சு. அதுலேருந்து நான் இப்போ கொடுக்கறதே இல்லை. எலும்பு இல்லாமல் வெறும் தோல் மட்டும்தான் கொடுக்கணும்.
ஆ.
டாக்குக்கு எலும்போடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால் இப்போ கொடுக்கறதே இல்லை. ஆனால் பெல்லாவுக்கு எலும்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் டாக்டர் சொன்னார், இனிமேல் எலும்பெல்லாம் கொடுத்துறாதீங்க அப்படின்ட்டு.
ஒரு
எப்பவும் போடுற ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. இந்த சிஜு பப்பிக்கு ஃபுட்டு மாற்றினாலும் பிரச்சனை வருமாமா, வயிறு அப்செட் ஆகுமா, வாமிட் ஆகுமாமா, வயிற்றால போகுமாமா. அதனால் எனக்கு காலையில் கிரேவி, அந்த ட்ரூல்ஸ் கிரேவி, மதியானம் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு மணிக்கு தயிர் சாதம், சாயந்தரம் பெடிகிரி வச்சோம்னா சாப்பிட்டுக்கிறோம். அதே ட்ரூல்ஸில் பெடிகிரி வாங்கி வச்சு ஒரே இது தான் வைக்கணும். மாற்றி வச்சோம்னா உடம்பு சரியில்லாமல் போயிடுது. இப்படி தான் வந்து பெல்லாவை மெயின்டெனன்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்குறோம். எல்லோரும் நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் பெட்ஸ் எல்லாம் எப்படி என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க, எப்படி ஃபுட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பெல்லா குட்டியை நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப நாளாக பெல்லாவோட வீடியோ வந்திருக்காது. பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சம் க்யூராகி வந்திருக்கிறா. எல்லாத்துக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயிர் சாதம் வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு தயிர் சாதம் ஊட்டி, அதனால் சரின்ட்டு தங்கத்துக்கு ஊட்டி விட்டுருக்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.